ஸ்ரீமுஷ்ணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் அறுபத்தி எட்டாம் நினைவு நாள் அனுசரிப்பு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய செயலாளர் க ரவி தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாவட்ட செயலாளர் எல் கே மணவாளன் அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்தார். கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழி பெற்றார். மற்றும் மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் செல்வபாரதி, தொகுதி துணை செயலாளர் வெற்றிவேந்தன், ஒன்றிய அமைப்பாளர் சின்னையா சக்திவேல், நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணை செயலாளர் குலப்பிரபு, ஒன்றிய பொருளாளர் சிவகுமார், ஒன்றிய துணை செயலாளர் பழனிசாமி, ஜே பி பிரகாஷ், கீரமங்கலம் செந்தில் பிரசாத் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்கள். News Que செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.